பதினஞ்சு பேர் சாப்பிடக்கூடிய அளவில் ஒரு சூப்பரான சிக்கன் கிரேவி செய்யலாமா? நூற்றி ஐம்பது கிராம் ஆயில் எடுத்துக்கலாம். இது கூட நாலு பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்துனதுக்கப்புறமா நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுறலாம். நான் வந்து ஒரு பதினஞ்சு பேர் சாப்பிடக்கூடிய அளவில் ஒரு மூன்று கிலோ சிக்கன் வச்சுட்டு இந்த சிக்கன் கிரேவி நான் செய்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறமா இது கூட நான் ஒரு மூன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதோட ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் வந்து ஒரு மூன்றரை கிலோ சிக்கன் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த சிக்கனை வந்து நம்ம இதோட ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா இந்த மசாலாவோட நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ கிரேவியோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் இதில் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் இதோட ஆட் பண்ணுறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நான் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதை எல்லாத்தையும் வந்து சிக்கன் கூட நல்லா மெந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது கூட ரெண்டு இன்ச் அளவுள்ள பட்டையில் பதினஞ்சு பீஸும் ஒரு ஆறு ஏலக்காயும் வச்சு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிருங்க. அந்த பட்டை ஏலக்காய் பவுடரையும் நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இதோட சேர்த்துட்டு இது கூட நான் வந்து ஒரு நாலு தக்காளியை வந்து மிக்ஸி ஜாரில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி அந்த தக்காளி பேஸ்ட்டையும் நம்ம இதோட சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்ததுக்கப்புறமா இப்போ இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு தயிரும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு தூள் இருக்கு இல்லையா, அந்த சோம்பு தூளையும் இதோட ஆட் பண்ணிவிட்டு இப்போ இந்த சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சிக்கனுக்கு வந்து நம்ம கொஞ்சம் கூட தண்ணியே சேர்த்தாம சிக்கனில் வர்ற தண்ணியை வச்சு இந்த சிக்கன் வந்து நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு செவன் டு டென் மினிட்ஸ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக விடுங்க. சிக்கன் நல்லா வெந்து இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி, பரோட்டா, கீ ரைஸ், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ஒரு சூப்பர் காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.